நம்ம யாரை கேட்டாலுமே மாணவர்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நான் குரூப் 4க்கு படிச்சுட்டு இருக்கேன், டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கேன், யூபிஎஸ்சிக்கு படிக்கேன், ஆர்ஆர்பி படிக்கேன், டிஆர்பி படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ உள்ள போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு போர்க்களம் மாதிரி. போர்க்களத்தில் சக்ஸஸாக வெற்றி பெறணும் அப்படின்னா 2-3 வருஷமா நான் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் எக்ஸாம் கிளியர் ஆகலை. அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல வந்து 2 மார்க் 3 மார்க் வந்து மிஸ் ஆயிடுச்சு, செகண்ட் அட்டம்ப்ட்ல நான் சக்ஸஸாக வந்து ஆர்டர் வந்து வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலுமே இந்த மூணுமே ஒரு கேண்டிடேட் இருக்கு, ஒரு நபர்கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக ஒரு தேர்வு வந்து கிளியர் ஆயிரும். நம்ம யாரை கேட்டாலுமே மாணவர்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நான் குரூப் 4க்கு படிச்சுட்டு இருக்கேன், டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கேன், யூபிஎஸ்சிக்கு படிக்கேன், ஆர்ஆர்பி படிக்கேன், டிஆர்பி படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பட் படிக்கிற எல்லாருமே எக்ஸாம் அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமா அப்ளை பண்ணுற எல்லாருமே பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஸோ இப்போ உள்ள போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு போர்க்களம் மாதிரி. போர்க்களத்தில் சக்ஸஸாக வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த போர்க்களத்துக்கு தேவையான பயிற்சிகளை யாரெல்லாம் அட்வான்ஸாக எடுக்காங்களோ, அதுவும் அந்த போர்க்களத்துக்கு தேவையான வாள் பயிற்சியாக இருக்கட்டும், வில் பயிற்சியாக இருக்கட்டும், குதிரை பயிற்சி, யானை பயிற்சி, இந்த மாதிரி அந்த போர்க்களத்துக்கு தகுந்த மாதிரியும் காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டாக யார் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே போர்க்களத்தில் வெற்றி பெற முடியும். அதே ஃபார்மேட் தான் போட்டித் தேர்வு. ஸோ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இப்போ 2010 கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஸ்டினை பார்த்த உடனே நம்மளால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். பட் இப்போ உள்ள கொஸ்டின் 2025 கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாபிக் நம்ம படிச்சிருப்போம், அந்த வினாவுக்கு நமக்கு விடை தெரியும். பட் இருந்தாலுமே இந்த வினாவுக்கு இதுதான் ஆன்சரா அப்படின்னு குழப்பக்கூடிய வகையில் வந்து வினா செட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி 2-3 வருஷமாக நான் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் எக்ஸாம் கிளியர் ஆகலை. அதே மாதிரி நான் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து 2 மார்க் 3 மார்க் வந்து மிஸ் ஆயிடுச்சு, செகண்ட் அட்டம்ப்டில் நான் சக்ஸஸாக வந்து ஆர்டர் வந்து வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, சக்ஸஸாக பாஸ் ஆகிட்டு கவர்மெண்ட் ஆர்டர் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து ரொம்ப கவனமாக இருந்திருப்பாங்க. அதாவது ஃபோக்கஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாங்க. ரெண்டாவது கன்சிஸ்டன்சி. இதுதான் எனக்கு வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1ல பாஸ் பண்ணி டிசி டிஎஸ்பியை தான் ஆகணும் அப்படின்னு கனவோட கன்சிஸ்டன்சியோட அதுலேருந்து விலகாமல் அப்படியே இருந்திருப்பாங்க. இது வந்து ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா டிசிப்ளின். டிசிப்ளின் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாள் படிக்காம டெய்லியுமே கன்சிஸ்டன்சியோட ஃபோக்கஸோட படிக்கும்போது மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் வந்து கிளியர் ஆக வாய்ப்பு இருக்குது. இதையெல்லாம் தாண்டி யாரெல்லாம் இந்த எக்ஸாம் கிளியர் ஆகாமல் இருப்பாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் இருக்காது. தனக்கு என்ன வேணும் அப்படின்னு தெரியாமலே இருக்கிற எல்லா டெஸ்ட்டையுமே போட்டு பார்ப்பாங்க. இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், அங்கே என்ன நடக்கு, இங்கே என்ன நடக்கு, கொஸ்டின் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குற எல்லாத்தையுமே படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆக முடியாது. ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிலைப்புத்தன்மை. நிறைய பேர் வந்து குரூப் 4க்கும் படிப்பாங்க, குரூப் 1க்கும் படிப்பாங்க, இருக்கிற எல்லா எக்ஸாமுக்கும் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி கண்ட கண்ட புக்கை, அதாவது மார்க்கெட்டில் இப்போ எவ்வளவோ புக்ஸ் இருக்குது, அதை எல்லாத்தையுமே வாங்கி போட்டு இது முக்கியம் இது முக்கியம்னு சொல்லி குழப்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களாலையுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. மூணாவது பார்த்தீங்கன்னா டிசிப்ளின். டிசிப்ளினை பொறுத்த மட்டும் உங்ககிட்ட ஃபோக்கஸ் இருக்குது, கன்சிஸ்டன்சி இருக்குது, இந்த ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி குரூப் 1ஆக இருக்கட்டும், குரூப் 4ஆக இருக்கட்டும், இந்த மூணு தேர்வுகளுமே, அதாவது எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலுமே இந்த மூணுமே ஒரு கேண்டிடேட் இருக்குது, ஒரு நபர்கிட்ட இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக ஒரு தேர்வு வந்து கிளியர் ஆயிரும். பட் இந்த மூணுமே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கிளியர் ஆகாது. ஓகே, ஸோ போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் போர்க்களம் மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணணுமே தவிர நான் ப்ராக்டிஸே பண்ண மாட்டேன், நான் அப்படியே தான் இருப்பேன், கொஸ்டின் ஃபார்மெட் அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களால் ஒரு போட்டித் தேர்வு கூட சக்ஸஸாக வந்து வின் பண்ண முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. பட் இந்த மாற்றத்துக்கு தயாராகாமல் இது அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு புலம்பக்கூடிய டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ சக்ஸஸோ ஃபெயிலியரோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ ஃபோக்கஸ், கன்சிஸ்டன்சி, அதே மாதிரி டிசிப்ளின், இந்த மூணுமே உங்ககிட்ட இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு சொன்ன ரெண்டு விஷயம், ஃபோக்கஸ், கன்சிஸ்டன்சி, இந்த ரெண்டுமே உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டிசிப்ளின் வந்து உங்ககிட்ட இருக்கும். அதை நீங்கள் மேனேஜ் பண்ணி ஈஸியாக நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுலையுமே வந்து சக்ஸஸாக வந்து பாஸ் பண்ண முடியும். இதை வந்து போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்களோ ஃபஸ்ட்டு அந்த சிலபஸ் என்ன, கொஸ்டின் ஃபார்மெட் என்ன அப்படின்னு அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த தேர்வுக்கு அட்டம்ப்ட் கொடுத்தாலுமே ஈஸியாக வந்து கிளியராக வாய்ப்பு இருக்குது.